நல்லா கெத்தான வாகனம் உண்டு.
ம் இது வந்து நல்ல இது நல்ல பவர் ஸ்ட்ரென்த் கூட அது.
ஓ
அதுக்கான இந்த இதை விரும்புகிற கூட.
இது வந்து என்ன சுசுக்கினா Maruti eight hundred K number ஆல்டோக்கள் மாதிரி.
ஆ ஆ ஆ
இது வந்து அஞ்சு கியர். இது நல்லா வேலை செய்யும் அண்ணா, பெட்ரோல் வேலை செய்யும் நல்லா.
எவ்வளோ? பதினாறு.
ஓ பதினாறு பதினேழு வேலை செய்யும்.
ஆ
இது டின் பொடி, நல்ல நல்ல பொடி, ஒரிஜினல் பெயிண்ட்டும் சின்ன சின்ன அடைச்ச போல் இருக்கு.
ம் ஆ
இது வந்து நான் சொல்கிறது வந்து நல்ல இட வசதி இருக்குது, உள் வளம் எல்லாம் நல்ல இட வசதி இருக்குது. ஹைரூப் தானே இது.
Right right.
இது வந்து சேல்ஸ்காரருக்கு கூட நல்ல இது வாகனம்.
ஒரு காரும் ஒரு வேனும் ஒரு ஆட்டோ ஒரு ஜீப் எல்லாம் இருக்கு. போனட்டு பாருங்க, நல்லா க்ளீனாக நல்லா இருக்குது. எத்தனை பண்றாங்க? ரெண்டாயிரத்தி. வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணத்துல கோப்பாய் தெற்கு டச்சு வீதியில் அமைந்துள்ள ஏடிஎஸ் கெவின் வாகன விற்பனை நிலையத்துல. இங்க பார்த்தீங்கன்னா பாவித்த நல்ல நிலையில் உள்ள வாகனங்கள் வந்து விற்பனை கண்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு காரும் ஒரு வேனும் ஒரு ஆட்டோ ஒரு ஜீப் எல்லாம் இருக்கு. இது ஒன்றும் என்ன விலை, எவ்வளோ வரை லீசிங் தாரணம் எல்லாம் அறிஞ்சு கொள்ளலாம். வாங்கோ காணொலிக்க போகலாம். இந்த கடை பார்த்தீங்கன்னா அண்மையெல்லாம் திறக்கப்பட்டது. நான் திறந்தோடனே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த A T S and Kevin vehicle sales centre சரியா அங்கே இருக்கண்டா யாழ்ப்பாணத்தில் கோப்பாய் தெற்கு டச்சு வீதியில் பார்த்தீங்கன்னா வந்து ஜிபிஎஸ் சந்தின்னு சொல்லினோம். அந்த சந்தைக்கு இதில் வந்தீங்கன்னா இதில் வரைக்கும் ஒரு சனசமூக நிலையம் இருக்குது. இந்த சனசமூக நிலையத்துக்கு பக்கத்திலேயே இந்த A T S Kevin vehicle sales centre. இதில் பார்த்தீங்கன்னா வந்தோடனே முதலாவது கேபி ரெண்டாயிரத்தி பதினாறு லகமுடைய மரூன் கலர் susuki Sun. என்ன எத்தனை ஆண்டு பதிவு என்ன வேணும்?
ஓ இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு.
அது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பதிவு. ரேசஸ் மாதிரி தானே.
ஆ
அப்படி நாங்கள் வெளி வளங்கள் பாருங்கள், வெளியில எல்லாம் ஒரு கீழ் கற்கள் இல்லை, எல்லாமே நல்லாவே இருக்குது, நல்ல வளமாகவே இருக்குது. இப்போ நாங்கள் உள்ள இந்திய வளங்களை பார்ப்போம்.
ம்
எவ்வளோ மோடிக்கணும் அது?
இது ஓடி இருக்கும் பாருங்க அதில்.
சரி, உள்ள பார்த்தீங்கன்னா டேஷ்போர்ட் எல்லாம் நல்லாவே இருக்குது, சீட் வளங்கள் நல்லா இருக்குது. அது மாதிரி பின்னுக்கும் சீட் வளங்கள் எல்லாமே நல்லாவே இருக்குது.
இது வந்து என்ன சுசுக்கினா Maruti eight hundred K number ஆல்டோக்கள் மாதிரி.
ஆ ஆ ஆ
இது வந்து அஞ்சு கியர். இது நல்லா வேலை செய்யும் அண்ணா, பெட்ரோல் வேலை செய்யும் நல்லா.
எவ்வளோ? பதினாறு.
ஓ பதினாறு பதினேழு வேலை செய்யும்.
ஆ
எயிட் ஹண்ட்ரட் மாதிரி வேலை செய்யும்.
ரைட் ரைட்டா. டயர் வளங்கள் கொஞ்சம் குறைவு தான். என்ன
ம் முன்னாள் டயர் ரெண்டும் கொஞ்சம் அப்படி தான், பின்னுக்கு நல்ல டயர்.
இதுக்கு பைக் பேச பாமுக்கா
பூஃபர்.
இதெல்லாம் வச்சுக்கண்ணா.
ம் ஸ்வேவில்.
சரி, நம்ம இருக்கு ஓரளவான ஸ்பேஸ், டிக்கி ஸ்பேஸ்.
ம்
பாருங்க, வளங்கள் எல்லாமே நல்லாவே இருக்குது.
உள்ளுக்க தட்டு முட்டு போட்டபடி ஒன்றும் இல்லை. உள்வளம்
போனட்டை பாருங்க. இந்த போனட்டை பார்க்க இதெல்லாம் என்ன பார்ப்பேன் நான் ஆக்சிடென்ட் பாட்டு வேணா.
ஆ இது இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பட்டு கொண்டு பார்ப்போம்.
ம் அது இந்த ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஆக்சிடென்ட் ஃப்ரீ வாகனம்.
ம்
இந்த இது ஆக்சிடென்ட் படம் இல்லை, நல்லாவே இருக்குது. போனட்டை பாருங்க, நல்லா க்ளீனாக நல்லா இருக்குது. எத்தனை பண்ணுறாங்க? ரெண்டாயிரத்தி நல்லா இருக்கு போனட்.
ரெண்டாயிரத்தி ஆறு. ஓ
ஓகே அண்ணா, ஓகே. அதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்னண்ணா?
இதுக்கு நாங்கள் சொல்கிற விலை வந்து இருபத்தி மூணு லட்சம் சொல்கிறோம்.
இருபத்தி மூணு லட்சம் என்ன?
ஓ விலை காய்ச்சி கொடுப்போம்.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பதிவு. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மரூன் கலரில் பிஏ இருபத்தி அஞ்சு அறுபத்தி ஆறு ரகமுடைய ஒரு மைக்ரோ வேன். இது வந்து அந்த பழைய அந்த ஓமினி வேன் என்ன?
ஒமினி மாதிரி இது வந்து ஹை ரூப் வேன். இது மைக்ரோண்ட.
ஆ ஹை ரூப் என்ன?
ஓ இது இது வந்து ஏழு ஏழு சீட், ஏழு ஓ ஏழு பேருக்கிட்ட போகலாம் இதில்.
எத்தனை சீட்டுண்ணா அது? செவன் சீட்டர் என்ன? ரைட். எத்தனை மாட்டேண்ணா அது?
இது ரெண்டாயிரத்தி அஞ்சு.
ஆ பாருங்க, வழி வளங்கள் எல்லாம் ஓகே, நல்லா தான் இருக்குது. டயர் வளங்களும் ஓகே. உள்ள இன்ஜினில் பார்ப்போம். அதுங்கடா மூன்று ரெண்டு அஞ்சு மூணுக்கு டிரைவர் சீட் செய்து ஏழு பேர் பயணிக்கக்கூடிய மாதிரி மைக்ரோ வேன் உண்டு.
நல்ல இட வசதி இருக்குது. உள் வளம் எல்லாம் நல்ல இட வசதி இருக்குது. ஹைரூப் தானே இது.
ரைட் ரைட்.
இது வந்து சேல்ஸ்காரருக்கு கூட நல்ல இது வாகனங்கள் இந்த இதில் என்ன லிக்விட் அது சேல் பண்ணுறவங்களுக்கு வந்து இது வந்து நல்ல ஓ
ஓ ம் எட்டாக இருக்கும் என்ன? பாருங்க, உள் வளங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. செவன் சீட்டர் வேன் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் உங்களுக்கு இது வித்தியாசமாக இருக்கும். டேஷ்போர்ட் வளங்களை முன்னுக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி.
ஏசியும் கேஸ் அடித்து ஒரு லீக் பார்த்து கேஸ் அடித்தா வேலை செய்யும். ஓகே, மற்றபடியெல்லாம் வேலை செய்யும்.
ரைட் ரைட்டு
இன்ஜினெல்லாம் நல்லா.
ரைட். இது வந்து டீசல் என்ன?
இது பெட்ரோல்.
பெட்ரோல் வாங்கணுமா இது? Right right. இது எவ்வளோ என்ன மாதிரி வேலை செய்யும் பெட்ரோல்னா?
இது எயிட் ஹண்ட்ரட் சிசி தானே, மாருதி எயிட் ஹண்ட்ரட் இன்ஜின் மாதிரி தானே இது.
ஆ ஆ அதே மாதிரி. ரைட் ரைட். ஆ
ஓ இது வந்து நல்லா வேலை செய்யும். வேலை பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு அப்படி வேலை செய்யும்.
ஆ ஆ கொஞ்சம் ஒரு சின்ன இதான சீட்டை மாடிச்சா தானே உங்களுக்கு பெரிய ஸ்பேஸ் கிடைக்குமே.
ஓ
ரைட் ஓகேண்ணா. இதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்னண்ணா?
இதுக்கு நாங்கள் சொல்கிற விலை வந்து பதினஞ்சு லட்சம் சொல்கிறோம்.
ஆ ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு ஒரு மைக்ரோ வேன் உண்டு இங்கே இருக்குது.
ம்
உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து பார்த்து வாங்க முடியும். ஆ
இதுக்கு லீஸ் லீஸ் வந்து செய்து கொடுக்குறோம். இதுக்கு லீஸ் வந்து ஏழு லட்சம் லீஸ் எடுக்கலாம்.
ஏழு லட்சம் இருக்கலாம்.
ஓ
ரைட் ரைட். ஆ அடுத்ததுங்கடா ஒரு ஹெச்ஜி எழுபத்தி ஏழு முப்பத்தி ஒன்று இருக்கக்கூடிய வட்ட கலர் சூசோ கார்டு ஒன்று நிற்குது.
ஆ இது வந்து நான் சொல்கிற வந்து ஆட்டோ இது டீன் பொடி, நல்ல நல்ல பொடி, ஒரிஜினல் பெயிண்ட்டும் சின்ன சின்ன டச்சப் போடுறதுக்கு.
என்ன மாதிரி என்ன? ம் ஆ
இது வந்து நான் சொல்கிறது வந்து ஆறு எண்பது சொல்கிறோம்.
ஆறு எண்பது.
ஓ விலை காய்ச்சி கொடுப்போம்.
ரைட்டு.
அது ஓடாமல் நின்ற ஆட்டோ தான்.
ஆ ஆ எவ்வளோ போட வேண்டியது?
ஓ இது வந்து மூன்று வருஷம் ஓடாமல்.
Right right. ஆ ம் தீன் போட்டினா கூட்டெல்லாம் ஒரிஜினல் என்ன?
பொடியெல்லாம் தரோம். ஓ டின் பொடி சீட்டு கூட்டெல்லாம் எல்லாம்
ஒரிஜினல் சீட்டு அடிச்சிருக்கு, கூட்டு ஒரிஜினல்.
கூட்டும் அடித்த கூட்டு தான் நல்லா இருக்குது.
ம் ம் ம்
பொடியெல்லாம் தரோம். ரன்னிங் எல்லாம் கிளீன், மூன்றாயிரம் புதுசு.
ரைட் ரைட்.
இதுக்கு லீஸ் வந்து நாலு ஐம்பது லீஸ் எடுக்கலாம்.
நாலு ஐம்பது இருக்கலாம்.
ஓ
இதில் மொத்த விலை வந்து
ஆறு எண்பது தான் சொல்கிறோம். விலை காய்ச்சும் கொடுப்போம்.
ஆறு ஐம்பது, ஆறு ஆறு எண்பது சொல்கிறீங்க.
ஓ, ஆறு எண் எண்பது ஆறு ஐம்பது மாதிரி கொடுக்க இயலும்.
ஓகே, ஆ
ரெண்டு ரூபா இருந்தால் நாலு ஐம்பது லீஸ் போட்டு எடுக்கலாம்.
சரி சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட்சுபிஷி ஃபோர்டிஆர் நிற்கிது. அதுங்களா இருபத்தி அஞ்சு டேஷ் அறுபத்தாறு சேவை சேவை இருக்கக்கூடிய மிட்சுபிஷி ஃபோர்டிஆர். இந்த இதுக்குன்னு சொல்லி மேலே மிட்சுபிஷிக்கு ஃபோர்டிஆருக்கு வந்து பெரிய கிரேசி ஃபேன்ஸ் இருக்காங்க நிறைய பேர். ஓகே, இது என்ன மாதிரி என்ன மாதிரி நோக்கத்தில் நிற்கிறேன்? அது
இது வந்து என்ன நாங்கள் சொல்கிற விலை வந்து முப்பத்தி மூணு லட்சம் சொல்கிறோம்.
முப்பத்தி மூணு.
ஓ, விலை காய்ச்சி கொடுப்போம்.
ஆ
இது லீஸ் ஒன்றும் எடுக்க இயலாது. இது வந்து நாங்கள் வந்து லைட் பைக் காரரும் லைசன்ஸ் காரரும் ஓடலாம். இது ஓ, வெளியால் கூட தான் சொல்லி கொண்டிருக்கிறாங்க.
ஆ ரைட் வரைக்கும் இல்லை வேணா. ரைட் ரைட். ஆ ரைட்.
நாங்கள் நல்ல வண்டி உண்டு. இது வந்து கடற்கரை சைட்டு எல்லாம் கோவில போட்டு ஓடுறதுக்கு.
ம் ம் அந்த ஜங்கிளுக்கெல்லாம் கூட்டிட்டு போகிறது இந்த இதெல்லாம் கூட்டிட்டு போகிறது நல்லா இருக்கும் பார்க்கவே.
ஓ, நல்ல கெத்தான வாகனம் உண்டு.
ம் இது வந்து நல்ல இது நல்ல பவர் ஸ்ட்ரென்த் கூட அது.
ஓ,
அதுக்கான இந்த இதை விரும்புகிற கூட. இதில் ரெண்டு பேர், பின் பின்னுக்கும் ஒரு நாலு பேர் அல்லது ஆறு பேர் கூடி என்றாலும் இருக்கலாம் என்ன?
இதுவும் மடிக்கலாம் அண்ணா. இது வந்து போட்டு இது இந்த கண்ணாடியை முன்னுக்கு மடிச்சு விட்டா ஒரு கெத்தாக இருக்கு.
ரைட் ரைட். ஆ கூட அந்த கெத்தை விரும்புகிறாங்களா இந்த மிட்சுபிஷி விரும்புகிற கூட என்ன?
ஓ ஓ ஓ, இது வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமையில பொடியல் தான் ஒரு செட்டாக நாலு பேரை தூக்கி போட்டு கொண்டு அப்படியே பீச்செல்லாம் அங்கே இங்கே சுற்றி கொண்டு வர்றதுக்கு நல்லா இருக்கும்.
ம் ரைட். இது எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா விலை?
இது முப்பத்தி மூணு லட்சம் சொல்கிறோம். விலை காய்ச்சி கொடுப்போம்.
ரைட். இதோட வாகனங்கள் அங்கே வந்து பார்க்கணுமாண்டா எப்போலேருந்து போய் கடை திறந்துப்பீங்க நீங்கள்?
ஓ, நாங்கள் வந்து கடை திறந்துருப்போம். எட்டரைக்கு வந்து கடை திறப்போம் நடுவில்.
ஆ
டெய்லி எட்டரையிலேருந்து ஒரு எட்டு இரவு ஏழரை எட்டு மணி மட்டும்.
ஓ ஞாயிறு மட்டும் தானே?
ஓ, ஞாயிறு மட்டும் க்ளோஸ்.
ஓகே சரி அண்ணா. ஓகே ஓகே அண்ணா.